இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜகவுடன் திரைமறைவு பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறவில்லை என்று பிரேமலதா விஜயகாந்த் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அதிமுக தலைமை அலுவலகம் சென்று மரியாதை நிமித்தமாக அவர்களை சந்தித்து வந்துள்ளனர். இது இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை. எங்களுடைய உரிமைகளை கேட்க வேண்டியது எங்களது கடமை. தமிழகத்தில் இருக்கும் அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருக்கின்றனர். அதன் அடிப்படையில் தேமுதிகவிற்கும் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வேண்டும் என்ற எங்களது உரிமையை நாங்கள் அதிமுகவிடம் கேட்டிருக்கிறோம் என்று தெரிவித்தார். மேலும் கூட்டணி தொடர்பாக தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்பதை வெகு விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடனான பேச்சுவார்த்தை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், பாஜகவை பொறுத்தவரை அழைப்பு விடுத்து கொண்டுதான் உள்ளனர். ஆனால் எங்களை பொறுத்தவரை அதிமுகவினர் தேமுதிக இல்லத்திற்கு வந்ததால் மரியாதை நிமித்தமாக எங்கள் கட்சியின் நிர்வாகிகளையும் அவர்களது அலுவலகத்திற்கு அனுப்பியிருக்கின்றோம். பாஜகவுடன் திரைமறைவாக பேச்சுவார்த்தை ஒன்றும் நடத்தவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.